வணக்கம். செல்வகுமாரின் இரவு எட்டு மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் பதினொன்று வியாழக்கிழமை இரவு ஆய்வறிக்கை. காற்று சுழற்சி நெருங்கியது. கிழக்கு காற்றலை தமிழ்நாட்டின் கடலோரம் வலுவாக பயணிக்க தொடங்கியது மாலை முதல். மாறுகிறது வானிலை. இன்னும் சில மணி நேரங்களிலே நள்ளிரவிலிருந்து தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே தொடங்கி இருக்கிறது மழை. இலங்கையில் தொடங்கிய மழை, இலங்கையில் தொடங்கியது மழை மன்னார் வளைகுடாவில் உருவாகி கொண்டிருக்கிறது. படிப்படியாக தென் மாவட்ட கடலோர பகுதிகளிலையும் தென் மாவட்டங்களின் மத்திய பகுதியில் கூட, தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் ஒட்டுமொத்த தென் மாவட்டத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே நள்ளிரவு தொடங்கும் மழை. நாளை அதிகாலை, அதாவது நள்ளிரவில் எங்கெங்கன்னா கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், மதுரை இந்த மாவட்டங்களில் நள்ளிரவு தொடங்கும் மழை. கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி கூட நள்ளிரவு தெரிகிறது. நீலகிரி மாவட்டத்தை ஒட்டிய பகுதி தெரிகிறது. கேரளாவிற்கும் தெரிகிறது இந்த மழைப்பொழிவு. நாளை அதிகாலையில், அதாவது சரியாக பன்னிரெண்டு மணிக்கு மேல் வானத்தை பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்கிறது. மழை என்கிறார்களே, நட்சத்திரம் இருக்கிறது, இந்த முன்னிரவிலே நிலவு இருக்கிறது, அதாவது வளர்பிறை இருக்கிறது. இப்படிப்பட்ட மனதிலே ஒரு சந்தேகம் இடலாம். நள்ளிரவுக்கு பின் தென் மாவட்டங்களில் தொடங்கும் மழை நாளை அதிகாலையில் தென் மாவட்டங்களில் சற்று பரவலாகி ஆங்காங்கே கனமழை பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் தென் மாவட்டங்களின் உள்பகுதிகளிலையும் மதுரை வரைக்கும், ஏன் திருச்சி மாவட்டத்தின் தெற்கு பகுதி வரைக்கும் கூட மழை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக நாளை அதிகாலை மயிலாடுதுறை வரைக்கும் கூட மழை பொழிவு எட்டிவிடும். மேக உருவாக்கம் மேகமா மேக உருவாக்கம் வேகமாக நடைபெற்று மயிலாடுதுறை, மயிலாடுதுறை விட சற்று கூடுதலாக காரைக்கால், காரைக்காலை விட சற்று கூடுதலாக நாகப்பட்டினம், நாகப்பட்டினத்தோட வடக்கு பகுதியை விட தெற்கு பகுதி கூடுதலாக திருவாரூர் மாவட்டம், அதை விட கூடுதலாக தஞ்சாவூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டத்திலே தெற்கு பகுதி, புதுக்கோட்டை மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதி, குறிப்பாக கடலோரம் நல்ல மழை பொழிவாக, ராமநாதபுரம் மாவட்டத்தில் பரவலாக, உள்ளே சிவகங்கை மாவட்டத்திற்கும் மதுரை மாவட்டத்திற்கும், விருதுநகர் மாவட்டத்தில் பரவலாக, தூத்துக்குடி மாவட்டத்தில் பரவலாக, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டம் பரவலாக இந்த மழைப்பொழிவு நாளை அதிகாலை கிடைக்க தொடங்கும். ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி தான் பரவலாகன்னா ஒரே நேரத்தில் எல்லா இடத்துலையும் பொழிந்துடாது.
வெவ்வேறு மணி நேரங்களிலே வெவ்வேறு இடத்துல பொழியும் நான் அந்த நாளிலே. பிறகு நாளை அதிகாலை பொழுது விடியும் நேரத்தில், சூரியன் உதிக்கும் நேரத்தில் பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள், அப்படியே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தேனி சொல்லலை, தேனி அப்படியே பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் மலைப்பகுதி, தென் மாவட்டங்களில் ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, இதெல்லாம் மழைப்பொழிவு நாளை பொழுது விடியும் அதிகாலை நேரத்தில் மழைப்பொழிவு தொடக்கம். நாளை பொழுது விடிந்த பிறகு நாளை காலையில் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலுமே கருமேகம் சூழ்ந்து மிகவும் இன்றைக்கு இருந்த வானிலை அப்படியே தலைகீழாக மாறி இருக்கும். நாளைக்கு நாளைக்கு அனைத்து மாவட்டங்களுக்கும் கருமேகம் சூழ்ந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை வருவது போன்ற வானிலையை கொடுக்கும். டெல்டா மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு தெற்கே, திருச்சி மாவட்டம் அதற்கு தெற்கே, அதேபோல் திண்டுக்கல் மாவட்டம் அதற்கு தெற்கே, திருப்பூர் மாவட்டம் அதற்கு மேற்கே, ஈரோடு மாவட்டம் அதற்கு மேற்கே, கரூர் மாவட்ட எல்லையிலிருந்து அப்படியே இந்த பகுதி எல்லாமே தெற்கேயும் மேற்கேயும் பரவலான கூடுதல் பரப்பில் நல்ல மழை பொழிவு கிடைக்கும். வட உள் மாவட்டங்களில் வடகடலோரத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்கும் மழை பொழிவு இருக்கும். நாளை மாலை கடலோரத்திற்கும் மழை உண்டு, உள் மாவட்டங்களின் ஆங்காங்கேயும் உண்டு. அதாவது மாலையில் பரவலாக இருக்காது, கடலோரத்தை விட உள்ளே தான் கூடுதல் பரப்பில் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை நாளை எதிர்பார்க்கலாம். நாளை கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர் அனைத்து மாவட்டங்களுக்குமே நாளை இரவு இது பெய்யுமா என்கின்ற இந்த அறிக்கையை கேட்கும்போது இது பெய்யுமா, என்ன ஆச்சரியமாக இருக்கிறது. எந்தவித ஒரு வானிலை மாற்றமும் தெரியவில்லை, எந்தவித அறிகுறியும் தெரியவில்லை, மழை என்கிறார்கள் என்பீர்கள். நாளை அப்படியே தலைகீழாக மாறி இருக்கிறது. நாளை மாலை நீலகிரி, கோயம்புத்தூர் நாளையை விட இரவு நள்ளிரவு அதிகாலையில், பெரும்பாலும் நாளை நள்ளிரவு அதிகாலையில் இரவு எட்டு மணிக்கு மேல் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் கூடுதல் பரப்பில் இருக்கும். மாலையிலிருந்து ஆங்காங்கே இடிமுழக்கம் தொடங்கினோம். நாளை இரவில் முன்னிரவில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் வந்து நள்ளிரவு அதிகாலையில், நாளை நள்ளிரவு அதிகாலையில் நல்ல மழை பொழிவை கொடுக்க தொடங்கும். கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி, நீலகிரியெல்லாம், ஈரோடெல்லாம் நாளை இரவு நல்ல மழை இருக்குது நள்ளிரவில். ஆக அதே நேரத்தில் நாளை க நாளை நல் நாளை நள்ளிரவு, நாளை மறுநாள் மீண்டும் கடலோரம் மீண்டும் வலுப்பெறும் மழை. ஆக பன்னிரெண்டு பதிமூன்று தேதிகளில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை பொழிவை கொடுக்க இருக்கிற நிலையில் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும், அதாவது கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களுக்கும், மதுரை, மதுரைக்கு தெற்கே, டெல்டா, டெல்டாவிற்கு தெற்கே கிழக்கே உள்ள பகுதி எல்லாமே நல்ல மழை பொழிவு கிடைக்கும். திருச்சி மாவட்டத்திலையும் தெற்கு பகுதி நல்ல மழை கிடைக்கும். ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி தான். அதாவது ஒரு மாவட்டத்தில் அத்தனை இடத்துலையும் பெய்திராது, அத்தனை இடத்துலையும் கனமழையும் பெய்திராது. ஒரு சில இடங்களில் பெய்யும் இடத்துல கனமாக இருக்கும், சில இடங்களில் நல்ல கனமாக இருக்கும். தென் மாவட்டங்களில் சில இடங்களில் மிக கனமழை பொழிவு கூட எதிர்பார்க்கிறேன். பத்து சென்டிமீட்டருக்கு மேலே கூட பொழியலாம்.
தென் மாவட்டங்களில் குறிப்பாக மாஞ்சோலை, நலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதிகளெல்லாம், இன்னும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளெல்லாம் பத்து சென்டிமீட்டர் கூட சில இடங்களில் பொழிவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் கடலோரம் கூட பத்து சென்டிமீட்டர் தென்கடலோரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த பகுதியில் கூட கூட நல்ல மழை பொழிவு தெரிகிறது. உள்ளே கூட அதுமாதிரி தெரிகிறது. எங்கேயாவது ஒரு இடத்துல மிக கனமழை பொழிவும், பல இடங்களில் கனமழை பொழிவும். தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே சற்று கனமழை பொழிவும். குறைந்தபட்சம் நனைக்கும் மழை பொழிவு. வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள் தூறல். டெல்டாவில் மிதமானது முதல் சற்று கனமழை, தென் மாவட்டங்களில் கனமழை, சற்று கனமழை, தெற்கே போக போக கன மிக கனமழை ஆகிவிடும் உள்ளே. இதுதான் நாளைய வானிலை அறிக்கை. இந்த சுற்றின் மழை பன்னிரெண்டு பதிமூன்று இருக்கும். பதினாலு பதினைந்து கர்நாடகாவிலையும் கர்நாடக எல்லையோர பகுதிகளிலையும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் இருக்கும். கடலோரம் தமிழ், அதாவது இந்த பன்னிரெண்டு பதிமூணு இருக்கும் அளவிற்கு பதினாலு பதினைந்து இருக்காது, ஆனால் இருக்கும். கர்நாடக எல்லையோரம் பதிமூன்று பதினா பதினாலு பதினைந்தில் இருக்கும். அதே போல் கேரள எல்லையோரமும் பதினாலு பதினைந்து இருக்கும். ஆனால் பன்னிரெண்டு பதிமூன்று பெ ஒரு நல்ல ஒரு வலுவான ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். தேர்தலுக்கு முந்தைய நாள் வரைக்குமே மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும், ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் பன்னிரெண்டு பதிமூன்று கொஞ்சம் கூடுதல் பரப்பில் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். அதற்கு பிறகு பரப்பில் குறைந்து மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். ஒருவேளை பன்னிரெண்டு பதிமூன்று பெய்ய பெய்துவிட்டு பதினாலு பெய்யவில்லையே என்றோம் அதற்கு பிறகு சரியாக பெய்யுமா என்ற ஒரு அவநம்பிக்கை கொள்ள வேண்டாம். ஏப்ரல் இறுதியில் மிகச்சிறப்பான மழை தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது. மே மாதம் முதல் வாரம் அதை விட சிறப்பாக இருக்குது. எல்லாம் வெயிலுக்கு பின், புழுக்கத்திற்கு பின், வியர்வைக்கு பின் தான். ஏப்ரல் இரண்டு மே மாதம் இரண்டாவது வாரம் அதை விட ஒரு வலுவான நிகழ்வு வங்கக்கடலில் உருவாகி ஒடிசா மேற்கு வங்கம் போகும். அது வங்கக்கடலோரம் வரைக்கும், வடகடலோரம் சென்னை திருவள்ளூர் வரைக்கும் மழைப்பொழிவு கொண்டு வரும். இதை விட தெ சிறப்பாக தென்மேற்கு பருவமழை தொடங்கியது போலவே மிகச்சிறப்பான ஒரு இடிமழை பொழிவு தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் மிகச்சிறப்பாக பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய்மொழி கணவாய், எல்லா கணவாய்க்கும் மைசூர் எல்லா பகுதிகளுக்குமே மே மாத இறுதி வாரத்தில் மிகச்சிறப்பாக இருக்குது. மே மாத இறுதி வாரத்தில் பெய்யக்கூடிய மழை தென்மேற்கு பருவமழை தொடங்கியது போல் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆனால் மே முப்பத்தி ஒன்று ஜூன் ஒன்று ரெண்டு தேதிகளில் தென்மேற்கு பருவமழை தொடங்கி மிகச்சிறப்பான தென்மேற்கு பருவமழை ஆரம்பம் இருக்கும். பிறகு முன்னேற்றத்தில் இருக்கும், ஆங்காங்கே கொஞ்சம் வலுவாக இருக்கும். ஆகவே அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுத்தாலும் அணையை நிரப்பும் அளவிற்கு உடனடியாக இருக்காது மழை. ஜூலை ஆகஸ்டில் அணைகளை நிரப்பும் மழை கூடுதல் நீர்வரத்தை கொடுக்கும். ஜூலையில் சிறப்பான கர்நாடகாவிற்கு அதிக மழைப்பொழிவு. கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா இந்த பகுதிக்கும் கேரளாவின் வடக்கு பகுதிக்கும் மிகச்சிறப்பான மழை இருக்குது. ஜூலையில் ஒரு வலுவான நிகழ்வு அரபிக்கடலில், ஜூனில் ஒரு வலுவான நிகழ்வு அரபிக்கடலில், ரெண்டும் உருவாகி மகாராஷ்டிரா, கோவா, ம கர்நாடகா பகுதிகளுக்கு போகும். ஆகவே மழைப்பொழிவு இருக்கிறது. குறிப்பிட்ட இடங்களில் ஒரு எங்கே கரை கிடக்குமோ அந்த இடத்துல வலுவாக இருக்குது. அது எந்த இடங்கிறது வரக்குள்ளே சொல்லலாம். ஆனால் மழைப்பொழிவு மெல்ல அணைகளை நிரப்பும். ஜூலை ஆகஸ்டில் தென்மேற்கு பருவமழை சிறப்பாக இருக்கும். வடகிழக்கு பருவமழை பற்றி ஏற்கனவே அறிக்கை வழங்கப்பட்டிருக்கிறது. லானினா அமைப்பும் நெகட்டிவ் ஐஓடியும் உருவாக போகுது. இதனை தொடர்ந்து இதனால் வடகிழக்கு பருவமழை கடந்த ஆண்டு பல மாவட்டங்களுக்கு வறட்சியையும் பல மாவட்டங்களுக்கு அதீத மழைப்பொழிவையும் வரலாறு காணாத மழைப்பொழிவையும் கொடுத்தது. இந்த ஆண்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல். இந்த ஆண்டும் பல மாவட்டங்களுக்கு அதீத மழைப்பொழிவு இருக்கிறது. கடந்த ஆண்டு சாதாரண நிகழ்வு வலுவான மழை தந்தது. இந்த ஆண்டு வலுவான நிகழ்வு வலுவான மழை தரும். ஆகவே தொடர்ந்து ஆய்வறிக்கையில் இணைந்திருங்கள். நாளை காலை அறிக்கையில் சந்திப்போம். நாளை காலை மழை தொடங்கியதும் நாளை பகலிலே, நாளை மாலை இரவிலே எங்கெல்லாம் இருக்கிறது என்பதை அறிவிப்போம். இணைந்தே இருங்கள். நன்றி.